அடிமாளியில் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கல் பணிகளுக்கு ஏற்பட்ட மண் சரிவில் ஒருவர் மரணமடைந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது அடிமாளியைச் சேர்ந்த பிஜுதான் மரணமடைந்தது மண்ணுக்கு அடியில் சிக்கிய பிஜுவின் மனைவி சந்தியாவை மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர் கடந்த தினம் இரவு பத்தரை மணிக்கு தான் தேசிய நெடுஞ்சாலை எண்பத்தி ஐந்தில் அடிமாளி லட்சம் வீடு பகுதியில் மிகப்பெரிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டது தேசிய நெடுஞ்சாலையோரத்திலிருந்து மண் சரிந்து விழுந்தது இந்த பகுதியில் பகுதியிலிருந்து வீடுகளின் மேல் பகுதியில் மண் விழுந்தது மண் விழுந்ததைத் தொடர்ந்து ஆறு வீடுகள் சேதமடைந்தன மண்ணு கடையில் சிக்கிய அடிமாளியைச் சேர்ந்த பிஜு சம்பவத்தில் மரணமடைந்தார் பிஜுவின் மனைவி சந்தியாவிற்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளது இவரை மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளனர் பல மணி நேரம் நீண்ட முயற்சியை தொடர்ந்துதான் பிஜுவையும் அவருடைய மனைவி சந்தியாவும் வெளியேடுத்தனர் மண் விழுந்து விழுந்ததை தொடர்ந்து வீட்டிற்குள் இருவரும் சிக்கிக் கொண்டனர் கடந்த வெள்ளிக்கிழமை மாலைதான் இந்த பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது சாலையோரத்திலிருந்து மண் தேசிய நெஞ்சாலையில் இடிந்து விழுந்தது இந்த மண்ணை நீக்கி போக்குவரத்து சரி செய்யும் முயற்சிகள் நடத்துவதற்கிடையேதான் கடந்த தினம் மீண்டும் மண் செறிவு ஏற்பட்டது இந்த பகுதியில் மண் செறிவதற்கான வாய்ப்புகளை முன்னில் கண்டு இருபத்தி ரெண்டு குடும்பங்கள் லட்சம் நகரிலிருந்து அடிமாலை அரசு பள்ளிக்கு முகாமிற்கு மாற்றியிருந்தனர் மண் இடிந்ததைத் தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலை எண்பத்தி ஐந்தில் போக்குவரத்து தடைப்பட்டது வீடு சேதமடைந்து சிமெண்ட் ஸ்லாபு கடியில் சிக்கிய பிஜுதான் மரணமடைந்தது இவருடைய மனைவி சந்தியாவை மேல் சிகிச்சைக்காக அடிமாளி ராஜகிரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர் அதே நேரம் சந்தியாவை காப்பாற்றி ஒரு மணி நேரத்திற்கு பின்புதான் பிஜுவை வெளியெடுத்தது இரண்டு ஜேசிபி இயந்திரங்கள் உபயோகித்து சேதமடைந்த வீட்டின் பகுதிகளை எடுத்து பிஜுவை வெளியெடுத்தனர் பலத்த மழை முன்னறிவிப்பை தொடர்ந்து இந்த பகுதியிலிருந்து இருபத்தைந்து குடும்பங்கள் முகாமுக்கு மாற்றப்பட்டிருந்தனர் அதில் பிஜுவும் அவரது மனைவியும் இருந்தனர் முக்கியமான சான்றுகள் எடுப்பதற்காக இருவரும் வீட்டிற்கு வந்தபோதுதான் விபத்து ஏற்பட்டதாக தெரியவந்துள்ளது நியூஸ் அடிமாளி